11th ethics புக்கில் சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 57வது கொஸ்டின், சிந்துவெளி மக்கள் வணிகம் மேற்கொண்ட நாடுகள் சுமேரியா மற்றும் எகிப்து. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய வீட்டு விலங்குகள் பசு, செம்மறியாடு, வெள்ளாடு, எருது, எருமை, நாய், பன்றி, ஒட்டகம். பசு, செம்மறியாடு, வெள்ளாடு, எருது, எருமை, நாய், பன்றி மற்றும் ஒட்டகம். வீட்டை பாதுகாக்க மற்றும் வேட்டைக்காக பயன்படுத்திய விலங்கு நாய். சிந்துவெளி மக்கள் அறிந்திராத விலங்கு குதிரை. சிந்துவெளி மக்கள் வேட்டையாடிய விலங்கு யானை, காண்டாமிருகம், கரடி, மான், சிறுத்தைகள். முத்திரைகள் செய்ய பயன்படுத்திய உலோகம் செம்பு மற்றும் வெண்கலம். போரில் பயன்படுத்திய கருவிகள் கோடரி, ஈட்டி, வில்லம்பு, கதாயுதம், கவன் மற்றும் கத்தி. கோடாரி, ஈட்டி, வில்லம்பு, கதாயுதம், கவன் மற்றும் கத்தி. சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய பாத்திரங்கள் மண், கற்கள், தந்தம், செம்பு, பித்தளை. மண், கற்கள், தந்தம், செம்பு, பித்தளை. சிந்துவெளி மக்கள் அறியாத உலோகம், உலகம் போட்டிருக்கு, உலோகம் இரும்பு. சிந்துவெளி மக்கள் அறியாத உலோகம் இரும்பு. சிந்துவெளி மக்களின் வணிக மையங்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. சிந்துவெளி மக்கள் வாணிபத்திற்கு பயன்படுத்திய போக்குவரத்து மாட்டு வண்டி. தரைவழி வணிகம் நடைபெற்ற நாடுகள் தென் பாரசீகம், ஈராக், சுமேரியா, சிரியா, எகிப்து. தரைவழி வணிகம் நடைபெற்ற நாடுகள் தென் பாரசீகம், ஈராக், சுமேரியா, சிரியா, எகிப்து. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.